விஜய் சேதுபதி tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வேகமா வளர்ச்சி அடைந்து வந்துட்டு இருக்க ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவருக்கு இப்ப தற்போது தமிழ்நாட்டுல பல ரசிகர்கள் கூட்டம் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, விஜய் சேதுபதி வருடத்திற்கு அதிகமான படங்கள் நடித்து கொடுக்கும் ஒரு ஹீரோ லிஸ்ட்ல இருந்து வந்துட்டு இருக்காரு. அதாவது குறைஞ்சது வருடத்துக்கு ஒரு 6-7 படமாவது இவர் நடிப்புல வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லாம வந்த படங்கள் அனைத்துமே வந்துட்டு மக்கள் மனதில் நல்லா ரீச் ஆயிடும். அது மட்டும் இல்ல, வசூலையும் வந்துட்டு ஓரளவுக்கு அதிகமாகவே ஈட்டி கொடுத்துரும். இதனால வந்துட்டு விஜய் சேதுபதியை வச்சு படம் எடுத்தா கண்டிப்பா அந்த படம் வந்துட்டு நல்ல வசூலை கொடுக்கும் அப்படின்றது தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநரோட ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய நயன்தாரா. நயன்தாரா வந்துட்டு tamil சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்ற அளத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தற்போது tamil சினிமாவிலேயே வந்துட்டு பெண்களில் அதிகமாக சம்பளம் வாங்கும் நடிகை யாருன்னு பாத்தீங்கன்னா அது நயன்தாரா தான். நயன்தாரா வந்துட்டு தற்போது அதிகமான ரசிகர்களை தன்னிடத்தில் வச்சுட்டு இருக்காங்க. மேலும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே tamil சினிமாவில் சேர்ந்து நடிச்ச நானும் ரவுடி தான் அப்படின்ற படம் வந்துட்டு வசூல் சாதனையை படைச்சது அப்படின்ற விஷயத்தை கூட சொல்லலாம். இதன் மூலமாவே உங்களுக்கு எல்லாருமே நல்லா தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு tamil சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்னா பாத்துக்கோங்க. விஜய் சேதுபதி தற்போது KV Anand இயக்கத்துல கவன் படத்தை நடிச்சு முடிச்சு கொடுத்திருக்காரு. இந்த படம் வந்துட்டு மார்ச் 31 வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து நயன்தாரா வந்துட்டு சோலோ ஹீரோயினா வந்துட்டு நடித்து அசத்தி இருக்கும் குற்றம் 23 படமும் வந்துட்டு மார்ச் 31ஆம் தேதி தான் வந்துட்டு ரிலீஸ் ஆக இருக்கான். இந்த ரெண்டு படமும் வந்துட்டு ஒரே நாள்ல வந்தா கண்டிப்பா ஒரு படம் வந்துட்டு பாக்ஸ் ஆபீஸ்ல பயங்கரமா அடி வாங்கும் அப்படின்ற விஷயம் மட்டும் கண்டிப்பா உண்மைங்க. ஆமாங்க, பல பேர் வந்துட்டு நயன்தாராவை பார்க்கறதுக்காக அவங்களோட படத்துக்கு போவாங்களா, இல்ல விஜய் சேதுபதியோட பார்க்கறதுக்காக விஜய் சேதுபதி படத்துக்கு போவாங்களா? ரெண்டு படமும் வந்துட்டு ஒரே நாள்ல வெளியே வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு படம் ஓடாம இருக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு படம் வந்துட்டு குறைந்த வசூல் படைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட நாள்ல வந்துட்டு கண்டிப்பா தங்களுடைய படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்றதுல விடாப்புடியா இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல கண்டிப்பா ஏதோ ஒரு மிகப்பெரிய சண்டை வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோடம்பாக்கத்துல பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.